நீங்கள் அரசியலினுடைய களத்தை எடுத்துக்கங்களேன். இன்னைக்கு வந்து இளைஞர்கள் வந்து ஓ இந்த தலைவர் இருக்காரு, என்னை ஈர்க்கிறாரு, என்னுடைய எதிர்காலத்தை நல்லா காமிக்கிறாருங்கிற அளவுக்கு இன்னைக்கு எங்க தலைவர்கள் இருக்காங்க சொல்லுங்க? விரல் விட்டு என்றது கூட ஆளுங்க கிடையாது, ரொம்ப சொற்பம். அப்போ வந்து இந்த தலைவர்களுக்கு இன்னைக்கு தட்டுப்பாடு இருக்கு. இது வந்து என்னமோ ஜெயலலிதா கருணாநிதி இறந்ததுக்கு அப்புறம் வந்த வேக்கம் இல்லை, அவங்க இருக்கும் போதே இந்த தலைவர்களுக்கு உண்டான வேக்கம் இருந்துச்சு. தலைவன்கிறவன் என்ன யாரு? தலைவர்களை உருவாக்குறவங்க தான் தலைவர்கள், தொண்டர்களை உருவாக்குறவங்க இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அரசியல் கட்சிகள் பூராமே என்ன இருக்கு? தொண்டர்களை தொண்டர்களாகவே வச்சிருக்கிறது. அவங்க குடும்பம் அவங்கள சார்ந்தவங்க வந்து தலைவராக மாறிட்டு போகணும்.
தலைவர்களாக. வணக்கம் சார்.
வணக்கம் சுந்தர்.
சார், thamizhaga vetri kazhagaத்தோட தலைவர் விஜய் அவர்கள் இன்றைக்கு மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழா ஒன்று வச்சிருந்தாங்க. அதில் தொடர்ந்து போன முறையும் கொடுத்திருந்தாரு. இந்த முறை கொடுக்கும்போது வெள்ளை சட்டையில வந்திருக்காரு thamizhaga vetri kazhagaத்தோட தலைவர் விஜய் அவர்கள்னு சொன்னாங்க. நேரடியாக அரசியலில் இறங்கி இருக்காரு. அரசியல் பேச ஆரம்பிப்பார்னு எதிர்பார்த்த நிலையில இன்றைக்கும் சில கருத்துக்கள் சொல்லியிருந்தாங்க. போதைப் பொருட்கள் பற்றியான கருத்துக்கள் வந்து இருந்துச்சு. நேரடியா எதிர்கட்சி யாரு அப்படின்னு முடிவு பண்ணி நேரடியா அரசியல்ல பேச ஆரம்பிச்சிட்டாரா விஜய் அவர்கள்?
கண்டிப்பாக இன்னைக்கு பேசின சாராம்சமே வந்து அரசியல் சாராம்சம் ஜாஸ்தி. அதில் மாணவர்களுக்கான நல்ல அறிவுரைகளும் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து போதைப்பொருள் வேண்டாம். ஏன்னா இப்போ வந்து தமிழ்நாடே பற்றி எரிஞ்சிட்டு இருக்கிற விஷயம் வந்து கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவு தான். அப்போ இது வந்து ஒரு மாணவர்கள் மத்தியில் நிறையா விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம். ஏன்னா இன்றைக்கி வந்து என்ன ஆகுதுன்னாக்கா, ஒரு தண்ணி அடிக்காதவன் தம் அடிக்காத பையனெல்லாம் பார்த்தா ஒரு அம்மாஞ்சி பையங்கிற மாதிரி ஆயிடுது. ஒரு ஒரு தம்மு தண்ணி அடிக்கிற ஆளுங்க தான் ஒரு ஒரு ஹீரோயிசம் மாதிரி ஒரு காலகட்டம் மாறிட்டுருக்கு. அப்போ அதை வந்து ஒரு ஏதோ ஒரு பெரிய சாதனையாக நினைக்கக்கூடிய அளவுக்கு அது வந்து ஒரு மாறிட்டு இருக்கும்போது மாணவர்களுக்கு விஜயனுடைய அறிவுரை வந்து சே நோ டு ட்ரக்ஸுங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு அறிவுரை. ஏன்னா இப்போ என்னதான் சொன்னாலும் ஒரு ஒரு ஹீரோன்னு சொல்லும்போது ஒரு ஒரு ஆதர்ச புருஷனாக அவங்கள கண ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அவன் வந்து வெறும் நடிகனாக மட்டும் பார்க்கல, அவனை வந்து தன்னுடைய வழிகாட்டியாக தன்னுடைய ஒரு பெரிய ஒரு ஐடியலாக தான் பார்க்குறான் அவன். அப்போ அந்த மாதிரி ஒரு அபிமானம் இருக்கக்கூடிய ஆள் வந்து இல்லை நீங்கள் வந்து இந்த மாதிரி போதைப் பொருளுக்கெல்லாம் நீங்கள் வந்து அடிமையாகக்கூடாது, you should say no to drugs, அதுவும் வந்து உறுதிமொழி எடுக்க வைக்கிறார்.
சொல்றார்.
ஒரு ரெண்டு மூணு தடவை ரிப்பீட் பண்ண வைக்கிறார். சாதாரணமாக வந்து ஒரு சும்மா டைலாக் மாதிரி பேசிடாமல் மாணவர்களை கமிட் பண்ண வைக்கிறார். அது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ரெண்டு கமிட்மெண்ட் வாங்குறார். ஒன்று வந்து say no to temporary pleasures, அதாவது குறுகிய கால இன்பத்துக்கு நீங்கள் நோ சொல்லுங்க, குறுகிய கால சந்தோஷத்துக்கு நோ சொல்லுங்க. அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் நீண்ட கால சந்தோஷம் எதுவோ, வாழ்க்கையை உங்களை எது மேம்படுத்துமோ அந்த மாதிரி ஒரு நீண்ட கால நீடித்த மகிழ்ச்சியான விஷயத்தை நோக்கி போங்க. சாதாரண இப்போ கிடைக்கக்கூடிய இந்த அல்ப அல்ற சில்ற சந்தோஷத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து ஆசைப்படாதீங்க.
நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்கணும் வேற என்ன சொல்லியிருக்காரு?
ஸோ அதுவும் சொல்லியிருக்காரு. ஸோ இது சொல்கிறாரு. அடுத்தது நோ டு ட்ரக்ஸ், மது வேண்டாங்கிற சொல்கிறாரு அவர். அப்போ ட்ரக்ஸுங்கிறதுலே வந்து இந்த மதுவும் வந்துடுது உங்களுக்கு, மற்ற இந்த மெத்து அது இது இன்னும் என்னென்னலாம் ஹையர் டிகிரி இருக்கோ அது பூரா இருக்குது. அப்போ இன்றைக்கி வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இரநூத்தி நாற்பத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வந்து உங்களுக்கு தொகுதிக்கு மூணு பேருன்னு போகும்போது ஆல்மோஸ்ட் ஒரு ஆயிரத்தி நானூறு பேர் வந்து பத்தாவதுல மூணு பேர், அதில் வரும்போது இதில் ஒரு எழுநூற்றி மூணு, அதில் ஒரு எழுநூற்றி ஒரு ஒரு ஆயிரத்தி நானூறு பேர், ஆயிரத்தி ஐநூறு பேர் மாணவர்கள் மட்டும் அங்கே. அது இல்லாமல் அவங்க குடும்பங்கள், அவங்களுடைய சொந்த பந்தங்கள்ங்கும் போது இந்த மாதிரி ஒரு உறுதிமொழி எடுக்கும்போது அது அந்த மாணவனுக்கு மட்டும் இல்லை, மாணவன் நல்லா இருக்கும்போது அவங்க அப்பா அம்மா தப்பு செஞ்சாலும் அவன் அதை கேள்வி கேட்பான். அப்போ இதை வந்து ஒரு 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 வரவேற்கக்கூடிய விஷயம் இன்றைக்கி வந்து விஜய் செஞ்சது. இது வந்து வெறும் அரசியல் மட்டும் இதில் இல்லை, சமூக சிந்தனையும் இருக்குது, சமூக பார்வையும் இதில் இருக்குது. சரி, நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே வந்து அதையும் அவர் சொல்கிறார், உன்னுடைய நண்பர்கள் யாருன்னு சொல்லு, நான் உன்னை பற்றி சொல்கிறேன்றாரு. அதே மாதிரி வந்து இன்றைக்கி நீ எந்த மீடியாவை நீ ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லு, உன்னுடைய இது எப்படி இருக்குங்கிறதையும் அதையும் லிங்க் பண்ணுறாரு. ஸோ நண்பர்கள்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயமாக நீங்கள் வந்து அப்பா அம்மாவை தேர்ந்தெடு, அதான் வந்து ஒரு பாட்டே வந்திருக்கும். அதாவது உங்களுடைய அப்பா அம்மாவை தேர்ந்தெடுக்கிறதும் உங்களுடைய உரிமை இல்லை, உங்கள் கலரை படையப்பா படத்தில் வரும், தாயை தேர்ந்தெடுக்கும் தந்தையை தேர்ந்தெடுக்கும் உரிமை உன்னிடத்தில் இல்லை, அந்த மாதிரி சொல்லிட்டு உங்களுடைய நண்பர்களை வந்து தேர்ந்தெடுக்கக்கூடியது உங்கள் கையில் இருக்குது. நண்பர்கள் வந்து தானாக அமையும். ஆனால் தானாக அமையும் போது நீங்கள் வந்து நிறையா நண்பர்கள் வந்து உங்களோட பழகிறதுக்கு வாய்ப்பு வரும். எல்லா ஏன்னா சமூகத்தில் நீங்கள் போகும்போது ஒரு ஸ்கூலுக்கு போகிறீங்க, ஒரு கிளா காலேஜுக்கு போகிறீங்க, இல்லை ஒரு ஆஃபீஸ்க்கு போகும்போது அங்கே பலதரப்பட்ட மக்கள் இருப்பாங்க. நீங்கள் எல்லாத்துக்கூடையும் நீங்கள் கூடி பழகணும். அப்போ நீங்கள் பழகும்போது வந்து நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு தப்பு செய்கிறவனாகட்டும், இல்லை வந்து ஒரு சிந்தனை வந்து சரியாக இல்லை, இங்கே பூராமே வந்து ஆமாம் ஆமாம் அவனும் என் நண்பன் தான் சொல்லிட்டு நீங்கள் வந்து அவங்கள வந்து நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிடக்கூடாது. ஸோ அப்போ வந்து அந்த நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது தானாக அமைஞ்ச நட்பாக இருந்தாலும் சரி, வந்து நீங்களாக தேர்ந்தெடுக்கக்கூடிய நட்பாக இருந்தாலும் உங்களுடைய நண்பர்கள் நல்லவர்களாக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி கூடுமான வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் தான் நீங்கள் வந்து அப்பா அம்மாவனுடைய கண்ட்ரோல். அந்த வயசுக்கு அப்புறம் ஒரு ஏழு வயசோ எட்டு வயசோ பத்து வயசோ அது வரைக்கும் அப்பா அம்மா தான் ஹீரோ அந்த குழந்தைக்கு. அப்போ அது வரைக்கும் அப்பா என்ன சொல்கிறாரு, அம்மா என்ன சொல்கிறாங்களோ அது வந்து இதாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே வரும்போது அவனுக்கு டீச்சர் ஹீரோ ஆகிடுவாங்க. அப்போ அப்பா வந்து சொல்கிறத விட ஒரு டீச்சர் சொல்கிறத வந்து சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய, சொசைட்டியில் இருக்கக்கூடிய சம் பர்சனாலிட்டிஸை வந்து அவங்களுடைய ஹீரோவாக அவங்களுடைய ஐடலாக பார்ப்பாங்க. அது வெறும் நடிகர்களாக மட்டும் இருக்கணுங்கிறது இல்லை, ஒரு சமூக ஆர்வலர்களாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு எந்த துறையில் சார்ந்தவங்களாக இருக்கலாம், ஒரு விஞ்ஞானியாக இருக்கலாம், ஒரு மருத்துவராக இருக்கலாம், ஒரு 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 நல்ல கருத்து கொடுக்கக்கூடியவங்களா, அவங்க மேலே வந்து இந்த ஈர்ப்பு ஏற்படும். அப்போ என்ன ஆகும்னா அவருடைய ஹீரோ வந்து பெற்றவங்கலேருந்து ஆசிரியருக்கு போய் ஆசிரியர்லேருந்து இந்த ஐடியலுக்கு வந்துடும். இந்த இந்த இவங்க தான் வந்து அந்த மாதிரி. அப்போ இந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து இன்றைக்கி வந்து விஜய் வந்து ஒரு லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஐடியலாக இருக்கும்போது அவர் அந்த விஷயத்தை சொல்கிறார்.
அதே மாதிரி அங்க நாங்குநேரியில பாதிக்கப்பட்ட அவரை வச்சு பேசும்போது அங்க இருந்த அங்க நடந்த சம்பவம் வந்து சாதி ரீதியான ஒரு சம்பவம். அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள், அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து நண்பர்களை வச்சுதான் போய் தாக்கியிருப்பாங்க. அதையும் இதையும் கனெக்ட் பண்ற மாதிரி இருக்குல்ல. நண்பர்கள் சரியான நண்பர்களா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காது அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தனி தனியாக நீங்கள் ஒரு ஆள் இருக்கிற வரைக்கும் நீங்கள் நல்லவனாக இருப்பீங்க. அதாவது இது ஒன்று சொல்லுவாங்க, மாப் மென்டாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ரெண்டு பேர் பத்து பேர் ஆகும்போது அந்த அந்த ஒரு அசட்டு தைரியம் வர ஆரம்பிக்கும் எல்லாத்துக்குமே. தனியாக இருக்கிற வரைக்கும் அவன் வந்து சிந்தனை வேற மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு பேர் கூட மாறும்போது சிந்தனை வேற மாதிரி ஆகிடும். இதே ஒரு பத்து பேர் நூறு பேர் ஆகும்போது மென்டா அதனால தான் நம்ம சொல்லுவாங்க மாப் மென்டாலிட்டின்னு. அப்போ அது நண்பர்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்பயுமே அந்த நண்பர்கள் வந்து உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. நான் அதான் தான் சொல்ல வந்தேன். ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு வந்து அந்த தலைவர்கள் அந்த அந்த அவருடைய ஐடல் ஒர்க்ஷிப் ஆரம்பிக்கும் போது அந்த ஃப்ரெண்ட்ஸுங்கிறது வந்து ஒவ்வொருத்தருனுடைய வாழ்க்கையிலையும் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸு. ஏன்னா இவங்க யாரு கூடயும் இருக்கிறத விட ஃப்ரெண்ட்ஸ் கூட அதிகமான நேரம் நம்ம செலவு பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் வச்சுட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு நண்பர் நன் நல்ல நண்பர்களாக இருக்கும்போது, இப்போ உதாரணத்துக்கு வந்து உங்களுக்கு நண்பர்கள் வந்து தண்ணி அடிக்கிற பழக்கம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவர் உங்களை எங்கேயாவது தண்ணி அடிக்க கூப்பிட போறாரா?
இல்ல.
ஆனால் அதே நண்பர் வந்து தண்ணி அடிக்கிற பழக்கம் இருந்தால் உங்களை எங்கே கூப்பிடுவாரு? மச்சான் வாடா பாருக்கு போகலான்னு பார்.
அப்படிங்கிற
இதுதான் சிம்பிள். இல்லைனா ஒரு தம் அடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கிற ஆள் என்ன பண்ணாரு, மாப்பிள வா ஒரு தம் போட்டு வரலான்னு பார். இதே தம் அடிக்காத ஆள் இருந்தால் என்ன பண்ணார், இவன் தம் அடிக்க போனால் கூட ஏ ஏப்பா தம் அடிக்கிற உடம்பை ஏன் கெடுத்துக்கிறவா. அப்போ இன்னைக்கு வந்து விஜய் கூட வந்து அது கொஞ்சம் அவர் வந்து நான் அறிவுரை சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்க, போர் அடிக்கும். இப்போ என்ன ஆச்சுன்னா ஒரு பசங்களுக்கு இன்னைக்கு வரக்கூடிய சமுதாயத்துக்கு ஒரு அட்வைஸ் பண்ணால் அறிவுரை சொன்னால் ஒரு கெட்டதாக எடுத்துக்கிற அளவுக்கு இன்னைக்கு மாறிடுச்சு. இன்னைக்கு சமூகத்துக்கு வந்து என்ன தேவைன்னா நல்ல அறிவுரைகள், நல்ல கருத்து, நல்ல இளைஞர்களையாகட்டும் மக்களையாகட்டும் நேர்வழியில் கொண்டு போகக்கூடியது. காலம் கடந்தாலும் முன்னேற்றம்ங்கிறது மெதுவாக இருந்தாலும் நேர் வழியில போகணும். அதை தான் அவர் வந்து ரொம்ப தெளிவாக சொல்றாரு, நீங்கள் நண்பர்களை நல்ல நண்பர்களாக வச்சுக்குங்க அப்படிங்கிறது. இதில் அது ஒன்றும் தப்பு இல்லை, இது நல்ல அறிவுரை தான். இது
இன்னொரு விஷயம் பேசியிருந்தாரு. அது வந்து சமூக வலைதளங்கள்ல ஒரு எதிர்குரல் கொடுக்கக்கூடிய அளவு கூட இருக்கு. தலைவர்களை வந்து நீங்க நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து ஒரு ஒரு கெரியரா உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் அப்படி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஒரு தலைவர்கள் வந்து உருவாகணும், அவரை வந்து ஒரு படிப்பால வந்து கொண்டு வந்துட முடியாது அப்படின்ற மாதிரி விமர்சனம் வைக்கிறாங்க. விஜய் அவர்கள் சொன்னதுல என்ன தவறு இருக்கு?
விஜய் சொன்னதில் எனக்கு நூற்றுக்கு நூறு உடன்பாடு உண்டு இந்த கருத்தில். இன்னைக்கு தமிழகத்தில் தலைவர்களுடைய பற்றாக்குறை ஏகப்பட்டது. குறிப்பாக அரசியல். அவர் சொல்லிட்டே சொல்றாரு, இது அரசியலில் மட்டும் இல்லை மற்ற துறைகளையும்.
எல்லா துறைகள்லையுமே.
அப்போனா அரசியலையும் சேர்த்து தான் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் அரசியலை மீன் பண்றார். இன்னைக்கு எந்த தலைவர்கள் இருக்காங்க சொல்லுங்க. இப்போ வந்து இளைஞர்கள் வந்து நம்ம இந்திய நாட்டில் வந்து அதிகமான இளைஞர்கள் தான் ஜாஸ்தி, ஒரு முப்பது பர்சன்டேஜுக்கு மேலே இளைஞர்கள் தான் இருக்காங்கன்றாங்க. அதே டெமோகிராஃபி உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கும் பொருந்தும், இளைஞர்கள் வந்து ஜாஸ்தி. நீங்கள் அரசியலினுடைய களத்தை எடுத்துக்கங்களேன். இன்னைக்கு வந்து இளைஞர்கள் வந்து ஓ இந்த தலைவர் இருக்காரு, என்னை ஈர்க்கிறாரு, என்னுடைய எதிர்காலத்தை நல்லா காமிக்கிறாருங்கிற அளவுக்கு இன்னைக்கு எங்கே தலைவர்கள் இருக்காங்க சொல்லுங்க. விரல் விட்டு என்றது கூட ஆளுங்க கிடையாது, ரொம்ப சொற்பம். அப்போ வந்து இந்த தலைவர்களுக்கு இன்னைக்கு தட்டுப்பாடு இருக்குது. இது வந்து என்னமோ ஜெயலலிதா கருணாநிதி இறந்ததுக்கு அப்புறம் வந்த வேக்கம் இல்லை, அவங்க இருக்கும்போதே இந்த தலைவர்களுக்கு உண்டான வேக்கம் இருந்துச்சு. தலைவன்கிறவன் என்ன, யாரு? தலைவர்களை உருவாக்குறவங்க தான் தலைவர்கள்.
தொண்டர்களை உருவாக்குறவங்க இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அரசியல் கட்சிகள் பூராமே என்ன இருக்கு, தொண்டர்களை தொண்டர்களாகவே வச்சிருக்கிறது. அவங்க குடும்பம் அவங்கள சார்ந்தவங்க வந்து தலைவராக மாறிட்டு போகணும்.
தலைவர்களாக மாறும்.
அப்போ இந்த தலைவர்களுக்கு வந்து பஞ்சம் இருக்கு. நீங்கள் எத்தனை தலைவரை உருவாக்கியிருக்கீங்கிறது போது இல்லை. அடுத்தது இன்னைக்கு நீங்கள் வந்து ஆகச்சிறந்த தலைவர்கள் ஆளுமைகள் தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னு நீங்கள் கம்பு சுற்றலாம். நான் கேட்கறது, இன்னைக்கு நீங்கள் குவார்டர் பிரியாணியும் முந்நூறுரூவா ஐநூறுரூவா காசும் சாப்பாடும் கொடுக்காம எத்தனை பேர் எந்த தலைவருக்கு மீட்டிங்க்கு போகிறாங்க?
வரதே இல்லை.
அப்போ எங்கே இருக்குது உங்களுடைய தலைமைத்துவம் இங்கே? அப்போ தலைமைத்துவம்னா உங்களை தேடி அவன் செலவு பண்ணிக்கிட்டு வரணும், கரெக்டாக? சாப்பாடு இல்லைனா கூட வந்து உங்களை உட்காந்து கேட்கணும். அந்த மாதிரி தலைவர்கள் இருந்தாங்க தமிழ்நாட்டில், இல்லாமலாம் இல்லை, இருந்தாங்க. இப்போ எத்தனை பேர் இருக்காங்க எண்ணிடலாம். இப்போ உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா சீமான் இருக்கார். அவர் வந்து காசு கொடுக்கறது இல்லை, மீட்டிங் கொடுக்கறது இல்லை, அவருடைய பேச்சை கேட்கறதுக்கு ஆளுங்க வராங்க.
விஜயகாந்த் அவர்களுக்கு வந்தாங்க.
விஜயகாந்துக்கு வந்தாங்க, அருமையாக சொன்னீங்க, விஜயகாந்துக்கு வந்தாங்க. விஜயகாந்த் இன்னைக்கு நம்மளோட இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து எந்த மீட்டிங் போட்டால் ஆள் வர்றதுக்கு ஆள் இருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய இதுக்கு இப்போ மக்கள் நல்லவழிப்படுத்தணும்னா ஓட்டுக்கு காசு கொடுக்கறது உலகமாக உலகத்திலே இருக்கக்கூடிய ஒரு பெரிய அயோக்கியத்தனம் எதுன்னா ஓட்டுக்கு காசு கொடுக்கறது. அப்போ அந்த மாதிரி இருந்தக்கூடிய மக்கள், ஏன்னா தப்பு செஞ்ச அரசியல்வாதி தப்பு செய்யறான், ஆட்சியாளர்கள் தப்பு செய்யறான்னு அவனை எதிர்த்து கேட்க வேண்டிய ஆள் யாரு? மக்கள். டேய் ஏன்டா நீ லஞ்சம் வாங்குற, ஏன்டா நீ ஊழல் பண்ற, க நல்லா இருறான்னு சொல்ல வேண்டிய மக்கள். இந்த சோகால்டு தலைவர்கள் பூரா என்ன பண்ணியிருக்காங்க இது வரைக்கும்? மக்களுக்கே காசை கொடுத்து மக்களையே கரெக்ட் பண்ணிட்டீங்களே. அப்போ மக்களையே வாய் பேச விட முடியாம பண்ணி இதான் தலைவனுக்கு உண்டான அழகா? தலைவன் வந்து மக்களை நல்வழிப்படுத்தணுமா இல்லை மக்களை வந்து தீ வழியில கொண்டு போறதா? இதுல மக்களும் வந்து ஒரு ஜால் ஜாப்பு சொல்லுவாங்க, என்னன்னா சார் அவன் கொள்ளையடிக்கிற காசான நம்ம கிட்ட இருந்து எடுக்கிற காசை தானே சார் நமக்கு திருப்பி கொடுக்குறாங்க, அப்போ அந்த கொள்ளையில நீ கூட்டு வச்சுக்கிறியா? இப்போ ஒன்றும் இல்லை, இன்னைக்கு கள்ளக்குறிச்சி சாவு நடந்துச்சு, இன்னைக்கு ஒரு அறுபத்தி நாலு பேர்த்துக்கு மேலே இறந்துட்டாங்க. இதெல்லாம் வந்து ஒரு லஞ்சம், ஒரு இல்லீகல் பணப்பரிமாற்றம் இல்லாமல் இந்த சாவு நடந்துருச்சா? ஐயோ ஏதோ போற வழியில கால் தடி கொண்டு செத்து போயிட்டாங்களா? அப்ப இது எல்லாமே காசு இந்த அரசியல்வாதிக்கு வந்திருக்கும்ல, அந்த காசை தானே உங்களுக்கு ஓட்டுக்கு காசா கொடுக்குறாங்க. அப்ப இந்த கள்ளக்குறிச்சியில செத்த உயிர்னால சம்பாரிச்ச காசுலையும் நீங்க கூட்டு வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? மக்கள் இது எவ்வளவு பெரிய குற்றவாளியா இன்னைக்கு ஆயிட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம ஆணித்தரமா சொல்லி ஆகணும். இன்னைக்கு சாதாரண அரசியல் கட்சி இருக்கிற ஆளுங்க வந்து ஓட்டுக்காக இது பெருசா பேசுறது இல்லை. அப்ப ஓட்டுக்கு காசு வாங்குறது உலகமாக அயோக்கியத்தனம். அதை உண்டு பண்ணது யார்? இன்னைக்கு இருக்கக்கூடிய சோகால்டு தலைவர்கள் தானே. அப்ப இவங்கெல்லாம் தலைவர்களா? அப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு தலைவர்களுக்கு பஞ்சம் இல்லையா? ஏகப்பட்ட பஞ்சம் இருக்கு. இன்னைக்குன்னு இல்லை, கருணாநிதி ஜெயலலிதா காலத்துல இருந்தே. அப்ப தலைவன் தலைவனை உருவாக்கணும். இது ஒண்ணு இல்லை. இப்ப நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஜெயலலிதா இருந்தாங்க, ஜெயலலிதாக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து அதிமுக என்ன இருக்கு?
பல்வேறு தலைவர்கள் வந்து தனித்தனியாக பிரிஞ்சிருக்காங்க.
நாளா போயிடுச்சு. இன்னைக்கு எடப்பாடி ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், சசிகலா ஒரு பக்கம், டிடிவி ஒரு பக்கம்.
டிடிவி
இப்போ ஜெயலலிதா இருக்கும்போதே, அதனால தான் பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிஸ்ல எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா சக்சஷன் பிளானிங்னு பண்ணுவாங்க. நமக்கு அடுத்தது யார் இந்த நிர்வாகத்தை, ஏன்னா men may come men may go, but அந்த இன்ஸ்டிடியூஷன் இருக்கணும்.
கண்டிப்பா
இன்னைக்கு எடப்பாடி இருக்கலாம், இல்லாமல் போகலாம், ஓபிஎஸ் இருக்கலாம், இல்லாமல் போகலாம். இன்னைக்கு ஜெயலலிதா இருந்தாங்க, இன்னைக்கு இல்லை. ஆனால் அண்ணா திமுகங்கிறது இருக்கணும், திமுகங்கிறது இருக்கணும். இது ஒரு பக்கம். அண்ணா திமுகல தலைமைத்துவம் எப்படி, இது வந்து ஜெயலலிதாவுடைய பிளண்டர் மிஸ்டேக். இது அவங்கள வந்து ஆகச்சிறந்த ஆளுமைன்னு சொல்றாங்க. ஆனா இது வந்து அவங்களுடைய பெரிய வீக்னஸ். அவங்க என்ன சொல்றாங்க ஒரு பேட்டியிலேயே, என்னை யாரும் ஐடென்டிஃபை பண்ணல, அதனால நானும் யாரையும் ஐடென்டிஃபை பண்ணல. அப்ப நீங்களே வந்து நீங்க எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிரகாரம் இந்த அதிமுக ரெண்டா உடைஞ்சது, அதுல குரூப்பிசம் ஆச்சு, அதெல்லாம் பண்ணி தான் கஷ்டப்பட்டிருக்கீங்க. ஏற்கனவே நீங்க பாடம் படிச்சு கூட உங்களுடைய மறைவுக்கு அப்புறம் இது அதிமுக என்ன ஆகணும்னு நீங்க யோசிக்கலையா? அப்ப நான் இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்தா போதும், அதுக்கப்புறம் யாரோ எப்படி அடிச்சுக்கிட்டு போகலாம், இதுதான் தலைவருக்கு உண்டான எண்ணமா இது?
எல்லா தலைவர்களுமே இதே தானே சார் நினைக்கிறாங்க இன்னைக்கு.
அதைத்தான் சொல்ல வரேன், இன்னைக்கு தலைவர்கள் இல்லைன்றேன் நான். அதாவது இப்ப இருக்கிறவங்க பூரா என்னன்னா கட்சி தலைவர்கள், மக்கள் தலைவர்கள் அல்ல. பாஸ் பாஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, பாஸ் வேற, லீடர் வேற. இது வந்து தலைவர்கள்ங்கிறது லீடர். லீடருங்கிறது யாரு? இன்ஸ்பயர் பண்றது, இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது, மோட்டிவேட் பண்றது, கைட் பண்றது, சொசைட்டி அப்லிஃப்ட் பண்றது. நீங்க பார்க்காததை மக்கள் பார்க்க மாட்டான், தொண்டன் பார்க்க மாட்டான். அவனுக்கு தொலைநோக்கு பார்வை கிடையாது. தொலைநோக்கு பார்வை யாருக்கு இருக்கணும்? தலைவனுக்கு தான் இருக்கணும். அப்ப அந்த தலைவன் வந்து தொலைநோக்கு பார்வையோட பார்க்கக்கூடிய சக்தி இருக்கணும். அப்ப வந்து உங்க கட்சியிலேயே அடுத்தது என்னங்கிறது பார்க்கணும். ஒரு பக்கம் இன்னொரு கட்சி எடுங்க, ஆண்டாண்டு குடும்பத்துக்கே அப்படியே அவங்களே அவங்களே அவங்களே. இப்போ கூட பார்த்துருப்பீங்க, சட்டசபையில வந்து உதயநிதி ஜிந்தாபாத்னு வந்துட்டாங்க எல்லா எம்பியும் போயிட்டு. அப்ப என்ன இன்னைக்கு உதயநிதி வந்து தலைவர் ஆயிட்டாரா? அப்ப இந்த மாதிரி ஒரு எம்பி போய் ஒரு பாராளுமன்றத்தில் இப்ப கூட இருக்கக்கூடிய பத்து பேர் அந்த கட்சியில் இருக்கிறவங்க சொன்னாங்கன்னா அவங்க மக்கள் தலைவர் ஆயிடுவாங்களா?
அதே மாதிரி இன்னொரு விஷயம் பேசியிருந்தாரு மாணவர்கள் மத்தியிலே பேசிக்கும்போது, செய்தி வேறு கருத்து வேறு. இங்க வந்து செய்தி ஊடகங்களை வந்து பெரிய பெரிய அளவுல விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. சில கட்சிகள் வந்து யாரை வேணா நல்லவர்களா காமிக்க முடியும், யாரை வேணா கெட்டவர்களா காமிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி செய்திகளையும் ஊடகங்களையும் விமர்சிக்கக்கூடிய நிலைக்கு வந்து விஜய் வந்திருக்காரு. இதுக்கான என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது அவர் வந்து விமர்சனம் வந்து அவர் குற்றச்சாட்டணும்னு சொல்லல, அவரே சொல்றாரு சில விஷயங்கள். அதாவது செய்தி வேற, கருத்து வேற. நீங்க வந்து இது என்னென்ன இது இது இப்படி இப்படி நடந்திருக்குங்கிறது செய்தி. கருத்துங்கிறது என்ன? அந்த செய்தியை நீங்க இன்டர்பிரேட் பண்ணி உங்களுடைய கோணத்தை கொடுக்கறது கருத்து. இது உள்ளதை உள்ளபடி சொல்றது செய்தி. உள்ளதுக்கு நீங்க அர்த்தம் கண்டுபிடிச்சு, இப்போ எனக்கு ஒரு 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 நியூஸை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஒப்பீனியன் வரும், உங்களுக்கும் ஒரு ஒப்பீனியன் வரும், இது வந்து சகஜம். அப்போ நான் வந்து ஒரு விஷயத்த சொல்லும்போது என்ன பண்ணுவேன், என்னுடைய கருத்தை நான் அங்கே சொல்லுவேன். இதை வெறும் செய்தியாக மட்டும் சொல்ல மாட்டேன். இப்போ இப்போ இப்பயே அதானே பேசிட்டு இருக்கோம்.
ஆமா,
இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, அந்த மாதிரி பண்ணுவீங்க. அப்போ உண்மை வந்து வேற மாதிரி கூட இருக்கலாம். இன்னைக்கு பாருங்க, எல்லா கட்சியிலுமே இன்னைக்கு வந்து கட்சியில முதல்ல தொண்டர்கள் சேர்த்துறாங்களோ இல்லையோ, ஃபர்ஸ்ட் ரெடி பண்றது எதை?
ஊடகங்கள்
I T wing. I T wing எதுக்கு? அதுதான் அந்த ஊடகத்தினுடைய பலம். அப்போ நீங்க வந்து உங்களுடைய ஊடகத்தை இப்போ என்ன பண்றாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பூரா மீடியாவில், டெல்லி மீடியாவை பூரா மோடி வச்சிருக்காருன்றாங்க. தமிழ்நாடு மீடியாவை பூரா யார் வச்சிருக்கா? ஸ்டாலின் வச்சிருக்காங்க. அப்போ ஆளுங்கட்சி இந்த மீடியாவை இருக்குது. அப்போ ஒரு விஷயத்தை எப்படி அவங்க வந்து ப்ராப்பராக கொண்டு போக முடியும்? அதையும் சொல்லிட்டு விஜய் என்ன சொல்றாரு, ஒரு செய்தி வந்து ஒரு பேப்பரில் வந்து தலைப்பு செய்தியாகவும் வரும், இன்னொரு பேப்பரில் செய்தியே வராமல் கூட போயிடும்.
செய்தியா வராது.
அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் இதை செய்தியாக கொடுக்கறதுக்கு பதிலாக கருத்தாக கொடுக்குறாங்க. இப்போ திமுக ஒரு கோணத்தில் ஒரு பார்வையை சொல்லும், அண்ணா திமுகவுடைய சேனல் ஒரு மாதிரி சொல்லும், நாம் தமிழருடைய சேனல் ஒரு மாதிரி சொல்லும், இதே வேற ஒரு கட்சியினுடைய சேனல் ஒரு மாதிரி சொல்லும். விஷயம் ஒன்று தான், பெர்ஸ்பெக்டிவ் வேற.
அப்போ இந்த கோணங்கள் எல்லாம், ஆனால் இது தப்பா தப்பு கிடையாது. ஏன்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் உங்களுடைய பார்வை வேற, என்னுடைய பார்வை வேற. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் உங்களுடைய கருத்தை ஆழமாக்கிக்கணும், உங்களுடைய புரிதலை ஆழமாக்கிக்கணும். அப்போ தான் நீங்கள் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க கோணத்தில் சொல்லும்போது எடுப்பார் கைப்பிள்ளையா நீங்கள் மாறிடாமல் ஒருத்தர் சொல்கிற கருத்தை கேட்டுட்டு, ஓ இவர் இந்த அடிப்படையில் இதை சொல்கிறாரு, இவர் இந்த அடிப்படையில் சொல்கிறாரு, இவர் இந்த அடிப்படையில் சொல்கிறாருன்னு அந்த கருத்தை நீங்கள் லிசன் பண்ணிக்கிங்க, ஒப்பீனியனு லிசன் பண்ணிக்கிங்க. At the end of the day அந்த கருத்தில் இருந்து நீங்கள் உங்களுடைய கருத்தை உருவாக்கம் பண்ணணும். அவங்க சொல்கிறது அப்புறம் அப்படியே உண்மைன்னு நம்பிக்கை வேணும். ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு வாட்ஸ்அப் ஏரால இன்னைக்கு வந்து இன்ஃபர்மேஷன் ஏரா இது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பொய்யு பூரா உண்மையாக தெரியுது, உண்மை பூரா அப்படியே பொ பொய்யா தெரியுது, அப்படியே மாறிடுச்சு. இன்னைக்கு பெரிய சேலஞ்சே இன்னைக்கு மக்கள், நாட்டு மக்களுக்கு எது என்ன பெரிய விஷயம்னா எது உண்மை எது பொய்யினே தெரிய மாட்டேங்குது. எந்த செய்தி வந்தாலும் இன்னைக்கு ம மக்களுக்கு வந்து ஒரு ஒரு மாஸ் மென்டாலிட்டின்னா ஒரு விஷயம் வந்துச்சுன்னா அந்த ஒரு வாட்ஸ்அப்லேயே வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இது உண்மையா பொய்யான்னு யாரும் செக் பண்றதில்ல. இவன் படித்த உடனே அதில் வந்து ஒரு பரபரப்போ ஒரு விறுவிறுப்போ இருந்தால் உடனே இதை ஃபார்வர்ட் பண்ணு. அப்போ இது இது வந்து இந்த ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீ இதை யோசிக்கிறியா, முதல்ல இது என்ன தகவல், இது உண்மையா இல்லையான்னு நீ செக் பண்ணியா, அதுக்கு மேலே உன்னுடைய சிந்தனையை இதில் ஆழமாக செலுத்தினியா? அப்போ இந்த மாதிரிலாம் இல்லாமல் மக்கள் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு எதா இருந்தாலும் ஃபார்வர்ட் மென்டாலிட்டி இருக்கும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் எடுப்பார் கைப்பிள்ளையா மாறிடுறீங்க, யாரை வேணால் உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடலாங்கிற மாதிரி ஆயிடுது. அதைத்தான் அவர் அங்கே தெளிவாக சொல்கிறாரு. நீங்கள் வந்து அதனால தான் அவர் சொல்கிறாரு, நீங்கள் நண்பர்களை சொன்னால் நான் சொல்லிடுறேங்கிறத விட நீங்கள் எந்த மீடியா பாருங்க, இப்போ அப்படி தானே இருக்குது. இப்போ நீங்கள் இன்றைக்கி வந்து ஒரு குறிப்பிட்ட சேனலை பார்த்தா அது தெரியும், இது வந்து திமுக சப்போர்ட்டா, இது வந்து அண்ணா திமுக சப்போர்ட்டா, இது நாம் தமிழர் சப்போர்ட்டா, இல்லை இது வந்து எந்த சப்போர்ட்டுங்கிறது ஈஸியாக மக்கள்னால கண்டுபிடிச்சிட முடியுமே.
இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு சார். அங்க வந்து மற்ற கட்சிகள் மாதிரியே திமுக அதிமுக கட்சிகள் மாதிரியே துதிப்பாடக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கு அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் இருக்கு. காலில் விழுறாங்க, இந்த மாதிரியான விமர்சனங்கள் தொடர்ந்து எதிர்கட்சிகள் வச்சுக்கிட்டே இருக்காங்களா சார்? விஜய் அவர்களை வந்து இதெல்லாம் மாற்றக்கூடிய ஒரு ஒரு நிலை எடுப்பாரா?
இதை கட்டாயமாக மாற்றணும். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு மாற்று அரசியலை கொடுக்குறேன்னு நீங்கள் வரீங்க, ஒரு ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் வரீங்க. அப்போ இந்த வந்து திராவிட கட்சிகள் செஞ்சதை இருக்கக்கூடிய கட்சிகள் செய்கிறத இந்த காலில் உழுவுற கலாச்சாரத்தை நிறுத்துங்க. இது வந்து விஜய் சொல்ல போகிறது இல்லை உழுங்க பண்ணுங்கன்ட்டு. ஆனால் இது அங்கே வர்றவங்களே வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். காலில் உழுவுறதை ரசித்த தலைவர்களெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், இன்றைக்கும் பார்த்துக்கிட்டும் இருக்கோம். ஆனால் இதை வந்து விஜய் வந்து இந்த காலில் உழுவுற கலாச்சாரத்தை முதல்ல தடுத்து நிறுத்தணும். யாரும் யாரை விட பெரிய ஆளும் கிடையாது, யாரும் யாரை விட சின்ன ஆளும் கிடையாது. மனிதனாக பிறந்தால் எல்லாருமே நம்ம சமந்தான். அப்போ இதில் வந்து உயர்ந்தவன் தாழ்ந்தவன்லாம் கிடையாது. அதைத்தான் அவருடைய டேக்லைனாகவே வச்சிருக்காரு.
பிறப்பொக்கும் எல்லா
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ன அர்த்தம்? பிறப்பால் எல்லா உயிரும் சமந்தான். அதுக்கப்புறம் நீ செய்கிற காரியங்களை வச்சு உன்னுடைய தகுதிகள் மாறும், அதுதான் ரெண்டாவது வரி. பட் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்லும்போது பிறப்பால் நீங்களும் நானும் ஒண்ணுங்கும் போது காலில் உழுவணுங்கிற அவசியம் இல்லை. அது காலில் உழுவலாம், எப்போ உழுவலாம்னா ஒரு ஆசீர்வாதம் வாங்கலாம், பெரியவங்க வீ காலில் உழுவலாம். ஆனால் இது வந்து ஆதாயத்து காலில் காலில் உழுவக்கூடாது. நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? ஒரு காலில் விழுந்து ஆசீர்வாதங்கிறது நம்ம இன்றைக்கும் வந்து வீட்டில் பெரியவங்க கிட்ட இல்லை வந்து நம்ம சார்ந்து இருக்கிற துறையில் பெரிய ஆளாக இருக்கிறவங்க கிட்ட ஒரு மதிப்பு மரியாதை அந்த பக்தி இல்லை வந்து அதனுடைய வணக்கம் பூராமே உகந்தது தான்.
புரியுது.
ஆனால் இன்றைக்கி அரசியலில் காலில் உழுவுறது பூரா எதுக்காக உழுவுறாங்க?
பணம், பதவி அப்படின்னு
அது இருக்கக்கூடாது. நீங்கள் இன்னைக்கு வந்து ஒரு வயது முதிர்ந்தவர் இல்லை வந்து அவர் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு சிந்தனையாளர் இல்லை வந்து ஒரு நல்ல ஒரு புனிதவான், நல்ல ஆத்மா, காலில் விழுவுங்க, தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து ஆதாயத்துக்காக போய் காலில் விழுவாதீங்க. அப்போ என்ன ஆகும்னா அது வந்து கலாச்சாரமாக மாறிடும். ஏ இவன் உழுவுறானே, இவனுக்கு உண்டான பலன் கிடைச்சிட்டா என்ன பண்ணுறது, நான் போய் அடுத்தது உழுவுறது. அதுதானே நம்ம பார்த்தோம்.
கண்டிப்பா
எல்லாரும் போய் லைனாக சாஷ்டாங்கமாக காலில் விழுவுறதை பார்த்தோம்ல. ஒரு வகையில் ஒரு கட்சியில் வந்து சாஷ்டாங்கமாக காலில் விழுவுறது, இன்னொரு கட்சி வந்து துதி பாடுறது, இதையெல்லாம் வந்து மாற்றணும் இவங்க. அப்போ இது அரசியலுங்கிறது மக்களுக்கான அரசியலாக இருக்கணும். இது வந்து துதி பாடக்கூடாது. இது வந்து விஜய் வந்து கவனமாக இருக்கணும். இதை இப்போ பாருங்க, இது எல்லாத்துக்குமே மீடியா வாட்ச் பண்ணும்போது இதை வந்து அவங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். இது அவங்க விஜய் சொல்லியிருக்க மாட்டார், கண்டிப்பாக என் காலில் விழுவாங்கன்னு யாரையும் சொல்லியிருக்க மாட்டார். அவர் உழுவுறவங்களை கூட அதெல்லாம் விழுவக்கூடாதுன்னு தான் தடுக்கிறாரு. அதையும் மீறி வந்து அவங்க போய் பண்ணுறாங்க. இதை வந்து அவங்க வரும்போதே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். அது வந்து கண்டிப்பாக எந்த தலைவர்கள் காலையும் யாரும் போய் ஆதாயத்துக்காக உழுவாதீங்க. அது அது எவ்வளோ பெரிய அசிங்கம் அது. இவர் காலில் விழுந்தா எனக்கு ஒரு பதவி கிடைக்கும், இவர் காலில் விழுந்தா எனக்கு காசு கிடைக்கும், இவர் காலில் விழுந்தா எனக்கு ஒரு சில சிபாரிசுகள் கிடைக்கும்னா அது அது அந்த வணக்கம் உங்களுக்கு தேவையான வணக்கமா? இப்போ நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்லேருந்து காரில் வெளியே வரும்போது உடனே செக்யூரிட்டி சல்யூட் வைப்பார்.
சல்யூட்
எதுக்காக அந்த சல்யூட்டுன்னு நினைக்கிறீங்க?
ஏதோ ஒரு ஆதாயம்.
எனக்கா? என்னுடைய காருக்கு. இதே வந்து நான் கார் இல்லாமல் நான் மார்னிங் வாக்கிங்க்கு வந்தேன்னா அவர் சல்யூட் வைக்க மாட்டார். அப்போ எனக்கு காருக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை எனக்கு உண்டான மரியாதை நான் நினைச்சேன்னா என்னை விட முட்டாள் உலகத்தில் யார் இருக்கா? அப்போ உங்கள் காரில் வந்து ஒருத்தன் காலில் உழுவுறான்னா அவன் ஆதாயத்துக்காக உழுவுறானா இல்லை வந்து உண்மையாலுமே உங்கள் மேலே இருக்கக்கூடிய அன்புனாலையும் உங்கள் மேலே இருக்கக்கூடிய மரியாதையினாலும் உழுவுறானான்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் என்னை பற்றி நீங்கள் ஆயிரம் பாராட்டுங்க புகழுங்க, நான் யாருன்னு எனக்கு தெரியும்ல, அந்த பாராட்டுக்கு உகந்தவனான்னு எனக்கு தெரியணும்ல.
கண்டிப்பா.
அப்போ இதெல்லாம் வந்து நம்ம வந்து தடுக்கணும். கண்டிப்பாக இதை வந்து தடுக்கணும், மாற்றணும். அவர் கண்டிப்பாக மாற்றுவார். இது வந்து ரொம்ப நாள் இப்படி போக விடக்கூடாது, விடவும் மாட்டார்னு நினைக்கிறேன்.